நாம் தினம் தினம் உடல் நலம், மனநலம், உயிர் நலம் அனுபவிப்பதற்காக பலவிதத்தில் அகமும் புறமும் துணையாக இருந்து நன்மை செய்பவர்களுக்கெல்லாம் நாம் உளமாற நன்றியினை சொல்லி பழகுதல் மிகவும் நன்மை தரக்கூடிய செயலாகும். இப்படி வெளிப்படுத்தாது நன்றி உணர்வு வெளிப்படுத்தி வாழும் மனநிலை இல்லாதவர்களாக இருந்தோமானால் விரைவில் உடல் மற்றும் உள்ளம் பலவீனமாகி நாம் வாழ்ந்ததற்கான அடையாளமே நீரின் மேல் எழுதிய எழுத்து போல விரைவில் மறையக்கூடியதாகிவிடும். அதாவது அருமையான இந்த மனித பிறவியை பெற்றும் நன்றி உணர்வை வெளிப்படுத்தி வாழ பழகாது விட்டுவிட்டோமானால் இப்பிறவி பெற்றதின் பயனை முழுமையாக அடைய முடியாதபடி ஆகிவிடும். எனவே நாம் தினம் தினம் அனுபவித்த, அனுபவித்து கொண்டிருக்கின்ற, அனுபவிக்க இருக்கின்ற அனைத்து அகப்புற நன்மைகளுக்கும் உடல் நலம் மற்றும் அறிவில் தெளிவு மற்றும் உயிர் நலம் இவைகளுக்கெல்லாம் உண்மையான நன்றியினை தினந்தினம் உள்ளன்போடு தெரிவித்து வாழ்ந்து வந்தோமானால் மிக விரைவில் உயர்ந்த உன்னத நிலையினை அடைந்திடலாம். ஊக்கம் திருக்குறள். என் நன்றி கொண்டோர்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்றமர்க்கு. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது.